அந்த தீர்த்தத்திலே நீராடும் போது அந்த அமிர்தத்தை அருந்திய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. மலையத்துவசனியும் காஞ்சனா மாலையும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூரியனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பல நாள் நோய்களும் குணமாகும். இப்படி அம்பாளுக்குரிய அந்த மக நட்சத்திரம் பவர்ஃபுல்லானது. அந்த மாசி மகத்தை தவற விடாதீங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு மாதம் வந்து மக நட்சத்திரம் வரும். இருந்தாலும் இந்த மாசி மகம்ங்கிறது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அந்த அமிர்தமான அந்த கலசம் வந்து உலக ம மக்களுக்கெல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய அந்த ஒன்பது விதமான தீர்த்தத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த அமிர்த கலசத்திலிருந்து இந்த தீர்த்த துணிகள் வந்து அந்த மாசி மக குளத்தில் வந்து விழுந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாசி மகத்தில் வந்து நமக்கு அந்த ஒன்பது விதமான அந்த தீர்த்தத்திலே நீராடும் போது அந்த அமிர்தத்தை அருந்திய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மாசி மகம் வந்து திருவிழா நடந்தது. இப்போ அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஆறுக்கு மேலே இந்த மாசி மக திருவிழா வரப்போகுது. இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த மக நட்சத்திரத்தினுடைய அந்த பவர் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து தை மகத்தில் தான் வந்து மீனாட்சி அம்பாள் வந்து பிறந்தாங்க. அப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மாசி மகத்து அன்னைக்கு போய் நம்ம அந்த லிங்கத்துக்கு, அதாவது புது மண்டபத்துக்கு பின்னாடி நம்ம இவர் இருப்பார் நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரருக்கு இப்போ அந்த பாதையிலே நீங்கள் பின்னாடி போனீங்கன்னா அந்த தெருவிலேயே வந்து மலையத்துவசனும் காஞ்சனா மாலை அப்படிங்கிற அந்த ஆலயம் இருக்கும். அதுதான் வந்து அவங்க வந்து குழந்தை இல்லாமல் யாகத்தை வளர்த்து எப்படியாவது குழந்தை வேணும்னு வேண்டும் பொழுது அம்பாள் மீனாட்சி வந்து அந்த யாகத்திலிருந்து உதித்ததாக சொல்லப்படுது. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த மக நட்சத்திரம் மாசி மகத்தன்னைக்கு போய் அந்த மலையத்துவசனியும் காஞ்சனா மாலையும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அந்த தை அம் அந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு தான் அம்பாள் வந்து அவங்க வேண்டுதலுக்காக உதயமானாங்க. இது இந்த மாசி மகா மக குளம்ங்கிறது கும்பகோணத்தில் இருக்குது. ஆதி கும்பேஸ்வரர் கோயில், பக்கத்துலேயே அமிர்த ஈஸ்வரர் கோயில், இதெல்லாமே வந்து அந்த அந்த அதை சுற்றி அந்த குளத்தை சுற்றி இருக்குது. அந்த ஒன்பது விதமான தீர்த்தங்கள். இந்த தீர்த்தங்களில் வந்து அந்த மாசி மகத்தன்னைக்கு வந்து தீர்த்தங்களில் நீராடுறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வழிபாடு தான் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்குது. அதில் வந்து முக்கியமாக தவசிமடைன்னு சொல்லி திண்டுக்கல்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தவசி மடைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து மக நட்சத்திரத்துக்காரங்க மாதம் மாதம் வந்து மக நட்சத்திரத்தன்னைக்கு போய் அங்கே போய் வழிபாடு பண்ணால் அவங்களுடைய இருபத்தோரு தலைமுறையில் உள்ள முன் ஜென்ம பாவங்கள் எல்லாம் தீரும் சொல்லப்பட்டிருக்கு. பரத்வாஜர் வந்து ஆசிரமம் அமைச்சிருந்த இடம், சிறுமலை அடிவாரம், சித்தர்களெல்லாம் உலாவிய இடங்கள், அப்படிப்பட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாசி மகம் அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் தவறாமல் கும்பிட்றோம். ஆனால் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மகாமகம்னு கும்பிட்றோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா சூரியன்கிட்ட இருந்து ஒரு வெப்ப அலைகள், ஒரு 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 மாற்றம், அதாவது அந்த கருப்பு புள்ளிகள் வந்து சூரியன்கிட்ட வெளியேறி, அறிவியல் பூர்வமாக நான் சொல்கிறேன், வெளியேறி வரக்கூடிய காலம். அதனால தான் என்ன செஞ்சாங்க, எந்த கோயில் வந்து கட்டினாலும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ரூபா கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னென்னா, அந்த சூரிய கதிர்கள் வந்து அந்த இந்த பூமியில் வந்து விழுகும் பொழுது புதிய புதிய நோய்களை உருவாக்குறது, அந்த நோய்களை தீர்க்கிறது. இது மாதிரி கிரகண காலங்களில் வந்து நோயை உருவாக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய காலங்களில் அந்த நோய்களை தீர்க்கும், எனர்ஜி கிடைக்கும். அப்போ உடல் ரீதியான பாதிப்பு இருக்கிறவங்களாம் இந்த மாசி மகத்தன்னைக்கு அந்த தீர்த்தம் ஆடிட்டு சூரியனை வழிபட்டு, சூரியனுக்கு ஒரு சிவன் கோயிலில் இருக்கிற தனித்து இருக்கக்கூடிய சூரியனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பல நாள் நோய்களும் குணமாகும். இது மாதிரி இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மகத்துக்கு வந்து எத்தனையோ மகங்க மகத்தினுடைய மகத்துவத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாசி மகம் அப்படிங்கிற அந்த இதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம், பன்னிரெண்டு மாதங்களில் மாசி மகத்துக்குமே அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால், சிம்ம ராசி அது வந்து சூரியனுக்குரிய ஆட்சி பெற்ற இடம். அதுவே வந்து கும்ப ராசி சனிக்குரிய அந்த வீடு. இந்த சிம்ம ராசியில குரு பகவானும் கும்ப ராசியில சூரியனும் இருக்கிற காலம்தான் மாசி மாதம். அந்த மாசி மாசத்துல எப்போ பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா சிம்ம ராசியில வந்து மக நட்சத்திரத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாரோ அதுதான் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நிகழக்கூடிய நிகழ்வு. அப்ப அந்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த சூரியனும் குருவும் வந்து ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிறாங்க. ஒரே நேர்கோட்டில் சந்திச்சு இவர் வந்து கும்பராசியை குரு பார்க்கிறாரு, சூரியன் வந்து தன் வீடாகிய சிம்ம ராசியை பார்க்கிறார். இது வந்து எப்பயுமே பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நிகழும். அதனாலதான் இந்த ஆதித்ய குரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அந்த பலாபலம் வந்து மாசி மகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த மாசியில ஒவ்வொரு பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கும்பத்துல வந்து அந்த சூரியன் வந்து உட்கார்ற காலம் தான் மாசி. அந்த மாசியில மக நட்சத்திரம் வர்ற அந்த ப பலன்தான் இந்த மாசி மகம்னு சொல்லக்கூடியது. இந்த மாசி மகத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம். அதாவது தட்சன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் வந்து தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லும்போது தாட்சாயணின்னு சொல்லி பார்வதியே வந்து தாட்சாயணி அப்படின்னு வந்து பிறந்தாங்க. அந்த தாட்சாயணி பிறந்ததுதான் இந்த மாசி மகம். அப்படிப்பட்ட இந்த மகம் அம்பாள் பிறந்த ம நட்சத்திரம். ஏற்கனவே தை மாசத்துல மீனாட்சி பிறந்தா, மாசி மகத்துல வந்து தாட்சாயணி பிறந்தா. இப்படி அம்பாளுக்குரிய அந்த மக நட்சத்திரம் பவர்ஃபுல்லானது. அந்த மாசி மகத்தை தவற விடாதீங்க. இந்த வரக்கூடிய மாசி மகத்தை நீங்க சிவன் வழிபாடு பண்ணுங்க. தீர்த்த யாத்திரை எங்கேயாவது கடல்லையோ தீர்த்த யாத்திரைகள்லையோ இல்லை அருவியிலையோ குளிச்சு இந்த மாசி மகத்தினுடைய பலன்களை பெறுங்க. அவசியம் சிவன் ஆலயத்துக்கு தவறாம போய் வழிபாடு பண்ணுங்க. நட்சத்திர பலன்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கோயில்களுக்கு நீங்க போங்க. இதே மாசி அந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீவாஞ்சியம் கும்பகோணத்து பக்கத்துல இருக்க ஸ்ரீவாஞ்சியத்துல போய் யம தருமான வழிபாடுங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.